தந்தால் எந்தனுக்கு அது வேண்டாம், நீ வெத்தேரும் தந்தால் எந்தனுக்கு அது வேண்டாம்.
என்ன எப்ப பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் முத்தத்தேர் வேண்டாம், பவளத்தேர் வேண்டாம், பவளத்தேரை கேட்டுக்கொண்டு நீளத்தால் தருகிறேன், சந்தனத்தால் தருகிறேன், முத்தினாலே தருகிறேன் என்று நான் வரிசையாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். பவளம் தான் வேண்டும் வேண்டும் என்று பிடிவாதம் பிடிக்கின்றான். நான் என்ன செய்வேன்? எனக்கு உன் மீது மிகவும் கோபமாக இருக்கின்றது.
என்ன சொன்னீர்கள்? சத்தியமாக தருகிறேன், சொக்கர் மீனாட்சி சத்தியமாக தருகிறேன். வாக்கு தவறக்கூடாது தாயே, வாக்கு தவறக்கூடாது. எட்டு தினங்களுக்குள் எனக்கு கொடுக்க வேண்டும். பவளத்தை கொடுக்காவிட்டால் அண்ணன் மாகாரம் எதுவும் அருந்த மாட்டேன் தாயே.
மகனே, மகனே,
எனக்கு எட்டு தினங்கள் தாயே.
என் செல்வமே, அப்படி அப்படி அடியே, என் பிள்ளை எட்டு தினங்களுக்குள் பவளத்தேர் செய்து தரவில்லை என்றால் சொக்கர் மீனாட்சியின் சத்தியமாக அன்ன ஆகாரம் உட்கொள்ள மாட்டேன். என் தோழர்களுடன் நான் போட்டி செய்திருக்கின்றேன். எட்டு தினக்குள் பவளத்தேர் செய்து கொண்டு வந்து உங்களோடு விளையாடவிட்டால் என்னை ஆட்டத்தில் சேர்த்துக் கொள்ளாதீர்கள் என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டேன் என்று நான் விட்டு என் மகன் சத்தியம் செய்துவிட்டு போய்விட்டானடி. நான் என்ன செய்வேன்?
அம்மா, அதுக்குதான் சொன்னேன் சத்தியம் பண்ணாதீங்க பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு. ஏன்னா சின்ன பிள்ளை பேச்ச கட்டு நீங்க சத்தியம் பண்ணி இன்னைக்கு மாட்டிக்கிட்டீங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் பிள்ளை சந்தோஷமாக இருக்க வேண்டும். பவளமெங்கே விளைகிறது பவையரே, பவளமெங்கே பவளமெங்கே விளைகிறது பவையரே, பவளமெங்கே பாலகத்தை வேண்டும் அந்த மலர்தனை கொண்டு வர, பாலகத்தை வேண்டும் அந்த மலர்தனை கொண்டு வர, பவளமெங்கே பவளமெங்கே பவளமெங்கே. கடல் கடந்தால்
கடல் கடந்தால்
கடல் கடந்தால் கடல் கடந்தால் கடல் கடந்தால் கடல் கடந்தால் நாம் காணலாம் பவளம் அதை. கடல் கடந்தால் பவளம் மதுரையாலும் மகராணியே. கடல் கடந்தால் கடல் கடந்தால் கடல் கடந்தால் எவ்வளவு கடல் தூரம் இருக்குது, எவ்வளவு கடல் தூரம் இருக்குது காடு, ஏழருக்கு யாரிடம் ஏது பாடு, யாவர்க்குரிய இடம் ஏது என் பாடு, அவைகளின் விவரங்கள் அறிந்தினோடு அணு ஒன்று கைவில்லாமை அறிவின் விவரமா. பவளமெங்கே விளைகிறது பாவையர், பவளமெங்கே பவளமெங்கே பவளமெங்கே. எங்கே
அம்மா பவளம் போய் தேடணும்மா நம்ம.
எங்கே தேடணும்? பவளம் எங்கே இருக்கின்றது? ஏழு கடலுக்கு அப்பால் புஷ்கர தீவு என்று ஒன்று இருக்கின்றது.
ஆமாங்கம்மா,
அந்த புஷ்கர தீவிலே இருக்கக்கூடியது அசரீரியாக எனக்கு தெரியும்.
ஆமாங்கம்மா,
கடல் எங்கே இருக்கின்றது? ஏழு கடல் எங்கே இருக்கின்றது? ஏழு கடலை தாண்டி புஷ்கர தீவு ஒன்று இருக்கின்றது. அந்த புஷ்கர தீவிலே விளையக்கூடிய பவளம் தான் அந்த பவளம். அந்த பவளத்தை எடுத்து கொண்டு வர வேண்டும் என்றால் சாதாரண மனிதர்கள் போக முடியாது.
ஆமாங்கம்மா, புரியும்.
இதுதானே உன்னுடைய
ஆமாங்கம்மா, என்னுடைய கருத்து இது விஷயம், என்னுடைய இதுதாம்மா என்னோட கருத்து.
விஷயம், இதுதானே. நான் என்ன சொல்கிறேன், கடல் கடந்து போக வேண்டும், இதுதானே காரணம்.
ஆ ஆமா மாமா.
ஆமா
கடல் கடந்து யாராவது செல்கிறீர்களா அவர்கள்
நாங்க
இந்தா ஏம்மா.
கேட்பார்கள். ஆகையினால் நான் என்ன சொல்றேன் தெரியுங்களா?
ஆ
இப்ப வந்து என் பிள்ளையை காப்பாற்றணும், என் பிள்ளை எனக்கு உயிரோட வேணும், அதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன்.
ஆ
ஆகையினால் ஏழு கடலுக்கு அப்பால் சென்று அந்த பவளத்தேர் கொண்டு வதற்கு இந்த உலகத்தில் யாரேனும் சம்மதித்தால் வித்தலை பாக்கு வைத்து மரியாதையாக அவர்களை அழைத்து வந்து அவர்களை அனுப்பி பவளத்தேர் கொண்டு வதற்கு ஏற்பாடு செய் செய்.
சரி சரி. இந்த ஏழு கடலை தாண்டி பவளை கொண்டு வரணும். அந்த சின்ன பையன் கேட்டுட்டான், என்ன பண்றது?
ஆமா. ஆ
இந்த ஊர்ல யாருனாலும் கே பெரிய ஆளு இருக்காங்களா? ஊர்ல யாருனாலும் பெரிய ஆள் இருந்தா வர சொல்லுங்க. இப்போ இந்த ஏழு கடலை தாண்டி போய் பவளத்தை எடுத்தாரணும்.
ஏன் நீ போக மாட்டியா?
பெரிய பெரிய ஆனா யானை தண்டி ஆனை தண்டி வண்டு கடிச்சா செத்தே போயிரும், உசிரே போயிரும்.
ஆனை தட்டி வண்டெல்லாம் அங்கே இருக்கும். ஆமா, கடிச்சா உடனே செத்து போயிடுவாங்க. ஆமா,
அப்படிப்பட்ட தீவுல இருக்கான். ஊர்ல யாருனாலும் இளவட்ட இளவட்ட இருந்தா வர சொல்லுங்க.
ஏன் நீ என்ன கழட்ட முடியாது? ஏண்டி நீ போக முடியானே?
ஏன் மாமா நீங்க போறீங்களா?
ஏண்டி
நீங்க போறீங்களா? வேணாம், நீங்க வாங்கிட்டு வாங்க, நான் தானே உங்களுக்காண்டி ஆ ஆமா ஆ நீங்க வேணா போயிட்டு தூக்கிட்டு வர்றீங்களா?
ஆ எதை தூக்கி தர, வேட்டை தூக்கி தர?
நீங்க அப்ப போக மாட்டீங்க. சித்தப்பா நீங்க போயிட்டு வர்றீங்களா?
நமக்கு நேரம் இல்லை, நமக்கு வருஷம் நேரம் இருக்குது, ஒரு நாள் கூட ஓய்வு இல்லை
வருஷம் அப்படியா? நீங்க போயிட்டு வர்றீங்களா? என்னங்க ஒரு சா சாதாரண விஷயம், ஒரு ஏழு கடலை தாண்டது பெரிய விஷயமா?
அவருக்கு. இல்லை இல்லை, அவருக்கு கீழே ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்க ஓதவங்க, அதனால போக முடியாதா?
மூட்டு மூட்டு பிரிஞ்சிருமா?
தையல் தையல் மூட்டு பிரிஞ்சு வரணும், போக முடியாது
Right right. மாமா நீங்க எதுவும் போறீங்களா மாமா?
அவருக்கு. அஞ்சு முட்டாட்டு இருக்கிறதுனால போக நேரம் இல்லை, உள்ள வரும்போதே கவனிக்க முடியாது.
மாமா உங்களுக்கு நீங்க நீ போயிட்டு வாங்க மாமா, உங்களுக்கு காட்டாதான் காட்டுறேன் நானு. சத் ஆ சத்தியமா கா மாமா நீங்க வாங்க மாமா, அவங்க கிடக்கட்டும், நீங்க வாங்க.
அது தினம் தினம் பார்த்துக்கிட்டே இருக்காப்புல அவர்.
நீங்க போய் தூக்கிட்டு வந்தேச்சுங்களே,
ஏண்டி அங்கே போய் வண்டி கடிச்சுன்னா தண்டு தண்டு என்னத்துக்காக ஏண்டி?
தண்டு கடிச்சு அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. ஆமா நான் காட்டாத இல்ல காட்டுவேன்.
ஆ
இந்த இன்னொருத்தி இருக்கா, அவட்ட கேட்பான், அவட்ட ஆலோசனை பண்ணுவான்.
கூப்பிடவள
ஏன் இங்க வாடி ஏண்டி இந்த மாதிரி ராணி அம்மா அவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அந்த சின்ன பையன் கேட்டுப்பிட்டியா?
என்னடி? ஆமா ஆமா, இவங்கெல்லாம் கேட்டியா?
அப்படி நம்ம இளவரசன் கேட்டுப்பிட்டியா? இவகிட்ட எல்லாத்தையும் கேட்டேன், இவங்க எல்லாம் செத்த கிளி அன்னைக்கு சீட்டு எடுத்துக்கும் நம்ம சொல்ல சொல்லிவிட்டாங்க.
ஆ, இந்த மைசூட்டுக்காரர் கேட்டியா?
வயசெட்டுக்காரதே கொஞ்சம் ஓங்குதாங்க இருக்காரு, கேட்டு பாப்பமா.
ஆ,
வயசெட்டுக்கார மாமா, வயசெட்டுக்கார மாமா கேக்குதாங்க, நீங்க போயிட்டு வரீங்களா?
எங்க போக?
பவளம் சேவைக்க
அப்புறம் போயிட்டு யாரும் சாமான் யாரும் தூக்கிட்டு போயிருவாங்கல்ல,
சாமானா நான் பத்திரமா பாத்துக்கிறேன். மூணு உத்தராண்டு உத்தர மாட்டேன் நானு.
போயிட்டு வரீங்களா?
நீங்க போயிட்டு வரீங்களா?
அம்மா அல்லிராணி அம்மாட்ட சொல்லிடுவோமா?
அல்லி ராணியை மட்டும் சொல்லிடுவோம்.
போக
யாரு
கூப்பிடுங்க.
மாட்டேன்றாரு.
ஆஹ் யாருமே இங்க இருக்க யாருமே போக மாட்டேங்க.
போக மாட்டேன்.
அப்ப அள்ளிமா கூப்பிட்டு
ஏய், என்னாலே போக முடியாதுடி.
ஏண்டி
எனக்கு இப்பதான் நிச்சயம் ஆயிருக்கு கல்யாணம். என்
ஆமா
அடியே நானும் ஏண்டி நானும் போக
அத்தை மகனுக்கு எனக்கும்.
தினம் வாழைப்பழம் சாப்பிட்றாள் அவன் வீட்டுல.
முடியாதடி, நானும் போக முடியாதடி.
ஏடி போக முடியாது?
போ,
அப்ப என்ன செய்யணும்?
ஆ
நானும் இன்னைக்கு தாண்டி வயசுக்கே வந்தேன் இந்த வாரம்.
ஆ அம்மாட்ட சொல்லிடுவோமா கூப்பிட்டு?
சொல்லிடுவோம்.
ஆ
ஆ அம்மா அல்லிராணி
யாரேனும் ஏழு கடலுக்கு அப்பால் சென்று பவளத்தேர் கொண்டு வருவதற்கு தயாராகி விட்டார்களா?
அம்மா, நானும் ஒவ்வொரு மனிதராக கேட்டு சென்றேன், பவளம் சேவிக்க யாராவது வர வருவீர்களா என்று.
என்ன கடைசியில் என்ன நடந்தது?
ஒருத்தர் கூட வரமாட்டேன்னு சொல்லிவிட்டார்கள்.
என்னடி இப்படி சொல்ற?
சரி, நானாவது போய்விடலான்னு பார்த்தேன்.
நீ போயிட்டு வர வேண்டியதானே?
அம்மா நே நேற்று அம்மா வயசுக்கு வந்தேன் நான்.
ஏய் இந்த பாரு, வாரத்துல ஏழு நாள்.
ஏய்ய
ஆமாங்கம்மா,
இன்னைக்கு என்ன கிழமை? திங்கக்கிழமை.
ஆமாங்கம்மா.
புரியுதா? இன்னைக்கு உனக்கு நாலு நட்சத்திரம் சரியில்லைனாலும் நாளைக்கு போயிட்டு வா.
அம்மா நாளைக்கு போ, நாளைக்கு போக கூடாதும்மா.
செவ்வாய்க்கிழமை. ஏண்டி செவ்வாய் வருவாயா?
செவ்வாய் வெறுவாயா போயிடும்.
சரி புதன்கிழமை போ.
செவ்வாய்க்கிழமை கொலக்கடை சாமி விடுவாங்க, அதனால போக மாட்டாங்க.
அம்மா புதை போனா வர முடியாதுங்கம்மா.
சரி வியாழக்கிழமை போ.
வியாழக்கிழமை வா, வெறுவாயா
வியாழனா வருவாயான்னு
புதன்கிழமை கறி நாள்.
போவோம்மா.
ஆமா,
ஆத்தாடி ஆத்தாடி. சரி வெள்ளிக்கிழமை போடுறி.
அம்மா வெள்ளிக்கிழமை போக கூடாதும்மா.
மாரியாத்தவங்க சாமி கும்பிடணுமா?
ஆமாப்பா, அன்னைக்கே எனக்கு சுத்தி வைக்கிறாங்க.
ஆத்தாடி. சரி சனிக்கிழமை போடி.
சனிக்கிழமை போக கூடாதுமா.
பெருமாளுக்கு விரதம்.
பெருமாளுக்கு விரதம்
விரதம்
ஆமா
இருக்கணுமா.
சனி போன மாதிரி போகாது.
தனி போன தனியா போகாதுமா, மாட்டிக்கிடுவேன்.
சரி இருக்கட்டும், பரவாயில்ல. ஞாயிற்றுக்கிழமை போ. ஐயோ ஏழு நாள் சொல்றாமா, ஏழு நாள் சொல்லிவிட்டு போகவில்லை போகவில்லை என்று மறைத்து விட்டார். நான் என்ன செய்வது? இப்ப நீங்க யாரும் போகல, நீங்களும் போகல,
அம்மா
ஆமா,
யாரும் போகல, இப்ப நீயும் போகல, நீயும் போகல. சரி யாரை கொண்டு இந்த காரியம் செய்திடலாம்? அருவி யாரை கொண்டு இந்த காரியம் செய்திடலாம்? அருவி அருவி இனி யாரை கொண்டு இந்த காரியம் செய்திடலாம்? வேறொருவர்.
வேலோடு வா, வேலோடு வருவார் அங்கே அங்கைய கண்ணி நான் வேலோடு வருவார் அங்கே.
ஏ என்ன எனக்கு பிடிக்காத எழுத்து தமிழ்ல ஆ.
ஆ
அம்மா
என்ன ஆண் நின்னுகிட்டு இருக்கா அசால்ட்டா?
அம்மா நான்
முன்னாடி ஆண்றா, ஆண்றதுக்கு காரணம் என்ன?
நீ சொல்லு.
அம்மா ஏழு மலைமா, ஏழு.
வேறொருவர்.
வேறொருவர்
என்னடி அவ பாதி சொல்றா பாதி சொல்ல மாட்டேங்கிறா.
அம்மா நீங்க கத்தி ஆ சொல்ல மாட்டேங்கிறாம்மா, கத்தி எடுக்கிறீங்களே வெளியே.
என் கத்திக்கு பயந்து அவ வந்து சரிடி அவ போறா, அவ பயந்தாங்கோழி.
ஆ அம்மா நான் சொல்ல.
நீ முதல் மந்திரி, நீ அறிவானவ, நீ சொல்லடி, நீ சொல்லடி.
ஆமாம்மா ஆமாம்மா. அம்மா நான் சொல்லவா? ஒருத்தர் இருக்காருமா.
வேறொருவர்
வேறொருவர்
ஆ ஆ ஆ அர்ஜுனரே
அர்ஜுனனா?
தருதலை மடையன் தனித்தருண கொடையன் பெண்ணாக நிறுத்தமின் பேரினை உரைத்திடும் உன் நாக்கை நெருப்பில் கருக்கி சுருக்கி.
அம்மா அம்மா கோவப்படாதீங்கம்மா.
ஏண்டி,
அம்மா
உரலுக்கு சேலை கட்டினாலும் உரலுக்கு சேலை கட்டினாலும் உற்று பார்க்கக்கூடியவன் அந்த அர்ஜுனன். அவன் பேரை என்னை சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள். அவன் கண்ணிலே முழித்தால் எனக்கு ஆகாதது.
அம்மா
அவன் எனக்கு கணவனாக இருந்தாலும் நான் பெற்ற மகன் புலந்திரன் ஐந்து வயதில் இருந்து அவர் முகத்தை கூட பார்க்கவில்லை. என் பிள்ளை பெற்ற தகப்பன் முகத்தை கூட பார்க்கவில்லை. வருடம் ஒரு நாள் வந்துவிட்டு செல்வதாக சத்தியம் செய்து என்னை மனமுறுத்தி இருக்கின்றார். ஐந்து வருடம் ஆயும் இந்த பக்கம் அவர் திரும்பி பார்க்கவில்லை. அவனை பற்றி பேசுவதற்கு வார்த்தை அளித்தீர்கள் என்றால் நாக்கை
அம்மா அம்மா உங்க புருஷ கொண்டாடிக்கல ஆயிரம் சண்டை இருக்குமா. உங்க பிள்ளைன்னா உங்களுக்கு உயிர். அவன் தான் இந்த உலகத்திலே உங்களுக்கு பெரிய பொக்கிஷம்.
நம்ம காரியம் ஆகணும்ல.
ஆ, நம்ம காரியம் ஆகணும்லம்மா, அதுக்காக
ஆ,
நான் என்ன செய்ய வேண்டும்?
அதுக்காக செய்ய வேண்டுமா.
அந்த பிஞ்சு முகத்துக்காகவாது கொஞ்சம் இறக்கப்படுங்க.
அந்த முகத்தை பாருங்கம்மா, அவன் அண்ணன் தண்ணி ஆகாரம் இல்லாம இருக்கானம்மா.
ஆமா,
இல்லையடி, நீ சொல்வது ஒரு வகையில் நான் ஏற்றுக்கொள்ள விஷயம்.
அம்மா
இருந்தாலும் நான் அவருக்கு ஏதேனும் வரவேற்பு வைத்து தூது சொன்னேன் என்றால் உலகத்தில் உள்ளவர்கள் என்ன நினைப்பார்கள்? புரு புருஷன் மேல அன்பு வச்சு, புருஷன் மேல் காதல் வச்சு, புருஷனுடைய நினைவாக பிள்ளையை காரணம் காட்டி கணவனை அடைவதற்கு அல்லி மகாராணி திட்டம் தீட்டுகிறாள் என்று சொல்வார்கள்.
அம்மா அது அப்படி அல்ல, உலகம் ஆயிரம் சொல்ல நீங்க நேரடி அவர்கிட்ட போக வேணாம்.
உலகம் ஆயிரம் சொல்லுமா. ஆமா,
மூத்தவர் ஒருத்தர் இருக்காருமா.
மூத்தவரா?
ம்,
ஓ, யாரடி அவரு?
ஓ அவர் அவர்தாம்மா.
தர்மராஜா.
ஆமாம்மா, ஓலை அனுப்புங்கம்மா.
அவருக்கு என்ன செய்ய வேண்டும்? ஓலை அனுப்ப வேண்டும்,
லிகிதம் அனுப்புங்க.
ஆமாம்மா
லிகிதம் அனுப்ப வேண்டும்.
ஆமா
ஆமா,
அப்படியா?
அப்படிதாம்மா
நீ சொல்வது சரியாகத்தான் இருக்கின்றது. இருந்தாலும் பரவாயில்லை. அவருக்கு விஷயத்தை தெரியப்படுத்த வேண்டும் என்றால் லிகிதத்தை இந்திரபிரஸ்தம் அனுப்ப வேண்டும்.
அனுப்ப வேண்டுமாம்மா.
ஆகையால் லிகிதம் எழுதுவதற்கு தயாராக யார் இருப்பீர்கள்?
உனக்கு எழுத தெரியுமா? இந்த மையனே எழுத.
போய் லிகிதம் எடுத்துட்டு வாடி. மந்திரி, உன்னுடைய பேச்சை கேட்டு எனது மச்சான் என்று சொல்லக்கூடிய
தர்மராஜா
தர்மராஜாவுக்கு லிகிதம் அனுப்ப வேண்டும்.
எழுத.
நான் சொல்வது போல் நீ எழுத வேண்டும். சொல்வது போல் லிகிதம் எழுத.
ஆ, எழுது எழுது எழுதுடி.
ஏய் எங்கடா குடியா?
ஏ, அவளை எதுக்கு குடிய சொல்ற?
நீ குடி.
நான் குடிச்சா நீ எழுதுவியா?
ரொம்ப விவரமா இருக்கேடி.
அம்மா இங்க வாங்க, இப்படியே கையில வச்சு எழுத முடியும்.
ஆ, இப்பவே இப்படி ஆடி ஆரம்பத்திலே முட்டு டார்க் பண்ற, பயங்கர மாணவங்களா வர போறடி நீ.
அம்மா நீங்களே அம்மா நீங்களே சொல்லுங்க, கையில வச்சு எழுத முடியுமா? யாருக்கு? உங்க அண்ணனுக்கு எழுதுறோம் ஓலை தெளிவா எழுதலன்னு வச்சுக்கோங்களேன்.
ஏன் ஏன் அண்ணனுக்கா?
ஆமா
அடியே
ஏய், அவங்க மச்சானுக்கு, மாமாவுக்கு.
மாமாவுக்கு எழுதுவோமா? என்ன உங்க தெளிவாக எழுத வேண்டும்.
இந்த பாரு, கவனமாக எழுத வேண்டும்.
பிழை பிழை இருக்க கூடாது.
பிள்ளை இருந்துச்சுன்னா யார் என்ன சொல்லுவாங்க?
அதை நான் சொல்லணும். ஆகையினால நான் சொல்லும்படி லிகிதம் எழுத வேண்டும்.
அதனால நீ குனி. ஆமா
எப்படி தெரியுமா? ஏய் நீயே எழுதடி, கையில எழுத, நீ தைரியமான எழுதுவ.
அம்மா கையில வச்சு எழுத ரொம்ப இடைஞ்சல.
ஆகையினாலே சொல்படி எழுதுகிறாயா?
அம்மா அம்மா முதுகு சொலவு மாதிரி இருக்குமா?
சத்திய நெறியா சர்வமும் சக்திமயம். புரியுதா நான் என்ன கேட்கிறேன்?
என்னம்மா சொன்னீங்க?
சர்வமும், நான் சொல்வதை நீ திருப்பி சொல்ல வேண்டும், அதை போன்று எழுத வேண்டும்.
சர்வமும். சரிங்கம்மா.
முதல்ல சொல்றத சொல்லு.
சர்வமும்,
சர்வமும்
என் முகத்தை பார்த்து சொல்லடி.
அவளை உள்ள சொருவுமா, புதக்குன்னு உள்ள ஓட்டு.
என்னடி சர்வம்?
சர்வமும் உலகம், இந்த உலகம் எல்லாம் பாரு, கேப்பா வச்சு கேட்காத, நான் சொல்றதை மட்டும் கேளு.
சர்வப்பான் சர்வப்பான. சரிங்கம்மா சொல்லுங்க, கரெக்டா எழுது.
சுய அறிவு இருக்குல்ல உனக்கு?
ஆ இருக்கு இருக்கு இருக்கு.
சர்வமும் சக்திமயம்.
சர்வமும் சக்திமயம்.
சத்திய நெறியார், சத்திய நெறியார், தர்ம பூபதியார்,
சக்தி நெறியார், சத்திய நெறியார், தர்ம மூதையார்,
தாம்
ஏய் தர்ம மூதேவியா?
தர்ம பூபதியார்.
தர்ம மூதவியார்.
வாயில நல்ல வார்த்தைகளை பேசுனா சரஸ்வதி வந்து உட்காருவா. துஷ்டமான வார்த்தைகளை பிரயோகம் செய்தோம்னு வச்சுக்க வாயில இப்படிதான் உனக்கு வேற வேறையா போய்கிட்டு இருக்கும்.
அப்படியாம்மா?
ஆகையினால நான் என்ன சொல்றேன்?
அதெல்லாம் எழுதணுமா?
சத்திய நெறியார், தர்ம பூபதியார், தர்ம பூபதியார், தாமரை மலரடி வணங்கி.
சத்திய நெறியார், தர்ம மூதையார், தர்ம பூபதியார், தாமரை மலரடி வணங்கி,
வல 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 இங்க நினைச்சிருக்கலாம்ல.
ஏய் ம மணங்கியா?
தாமரை மலரடி வணங்கி.
தாமரை மலரடி வணங்கி
ஆஹ் சரியா சொன்னீங்கடி. ஆஹ் தாமரை மலரடி வணங்கி பக்தியால்.
வணங்கி பக்தியினால்.
ஏய் என்ன ஊதுபத்தியா?
சைக்கிள் பிராண்ட் ஊதுபத்தி.
பக்தியால் அள்ளி எழுதிய, அள்ளி மகாராணி எழுதிய, பக்தியால் அள்ளி எழுதிய ஓலை
பத்தியால் அள்ளி போட் பத்தியால் அள்ளி எழுதிய ஓலை
எழுதி விட்டாயா?
எழுதிவிட்டேனே.
பக்தியால் அள்ளி எழுதிய ஓலை
பக்தியால் அள்ளி எழுதிய ஓலை
இத்தினம் தந்தை கண்ணில் விழிக்க.
இத்தனை தண்ணீர் கடுவாய்.
தண்ணீரா?
ஏய் தண்ணி தெளிக்கவா?
பக்தியால் அள்ளி எழுதிய ஓலை
பக்தியால் அள்ளி எழுதிய ஓலையை பாலனால் புலந்தரனுக்கு
பாலனான் புலந்தரனுக்கு நித்தமும் ஜுரமும் ஜன்னி சொல்லிவிட்டார்கள் அல்லவா?
தண்ணி தண்ணியா?
என் பிள்ளைக்கு ஜன்னி வந்து விட்டது என்று சொல்லிவிட்டார்கள்.
வாங்கினா. சரி, நித்தனமும் ஜன்னியும் சுரமும் பிறந்து ஆ இத்தினம் தந்தை கண்ணில் விழிக்க,
நித்தனமும் சுரமும் பிறந்து அம்மா இத்தனை தண்ணீர் கண்ணீர் விழிக்க, தந்தை கண்ணீர் வடிக்க,
தந்தை கண்ணில் விழிக்க, நித்தமும் சுரமும் ஜன்னியும் பிறந்து, மித்தமும் சுரமும் ஜன்னியும் பிறந்து.
நித்தமும் சுரமும் தண்ணியும் பிறந்து
சரி, அழுகாத. மிகுதி கை தோசித்ததனால் ஒரு கை வரவில்லை என்றால், வராததால்
ஆ ஒரு கை வர
இத்தினம் தந்தை கண்ணில் விழிக்க.
இத்தனை தண்ணீர் கண்ணீர்
இத்தனை இல்லடி, இத்தினம் இப்பவே இப்பவே இத்தினம் தந்தை கண்ணில் விழிக்க.
இப்பவே தண்ணீர் கண்ணீர் விழிக்க.
ஏய், நான் எனக்கு கோபம் வந்து ஒரே சொல்லுவேன்.
நான் கையில வச்சு எழுதுனா ஒரு மாதிரி இருக்குன்னு உங்களை குனிய சொன்னேன்.
நீங்க சொல்றதுல இப்ப அவனுக்கு தண்ணி வச்ச தண்ணி வந்துருமா?
இத்தினம் தந்தை கண்ணில் விழிக்க,
இத்தனை தண்ணீர் கழி வடிக்க.
கண்ணீர் இல்லடியே.
அம்மா
இத்தினம் தந்தை கண்ணில் விழிக்க, இத்தினம் தந்தை கண்ணில் தண்ணி தந்தை கண்ணில் விழிக்க விழிக்க ஏங்கினான்.
இத்தனை தந்தர் இத்தினம் தந்தை கண்ணீர் வடிக்க, தந்தை கண்ணீர் விழிக்க விழிக்க ஏங்கினா.
ஆசைப்படுறான், அப்பனை பாக்குறதுக்கு ஆசைப்படுறான்.
ஆமா,
இத்தினம் தந்தை கண்ணில் விழிக்க விழிக்க ஏங்கினான் புலந்திரன்.
இத்தனை தந்தை கண்ணீர் வலிக்க ஏங்கினா புலந்தரன்.
ஆஹ் இத வந்து எழுது.
இத வந்து எழுத ஏங்கினா
ஏங்கினான் இசைவது முறையே.
இசைவது இகழ்க.
இத்தினம் தந்தை கண்ணில் விழிக்க ஏங்கினான்
இத்தனை தண்ணீர் விழிக்க ஏங்கினா
ஏங்கினான் நான் சொல்வது உண்மையே.
நான் சொல்றது உண்மை.
நீ வந்து என்ன செய்யற?
நான் என்ன செய்ய?
அதையும் எழுத வேணாண்டி, முடிச்சாச்சு. இப்படி முடிச்சாச்சு.
முடிச்சாச்சாமா?
இத்தையின இத்தினம் தந்தை கண்ணில் விழிக்க ஏங்கினான் இசைவது முறையை, நான் சொல்வது உண்மையே என்று அங்கே கையொப்பம் வச்சுட்டியல்ல. நீ என்ன பண்ற?
ஆ வச்சுட்டேம்மா.
இங்கே இருக்கக்கூடிய கையொப்பத்தை வைத்து இந்திரபிரதேசம் என்று சொல்லக்கூடிய அங்கே அனுப்பிவிடு.
ஆ இருக்கு. சரிங்கம்மா, போயிட்டு வரேம்மா.
போயிட்டு வா. இப்ப ஏதோ வந்து முழுசா சொல்லு. நான் இவ்வளவு நேரம் சொன்னதை நீ கடகடன்னு சொல்லணும். இல்லாட்டி உனக்கு ஒரே சொல்லுத.
எப்படி சொருவாகிறது பா உறுதி.
சரி,
இத்தனை கண்ணீர் படிக்க
ஏய்.
இத அல்லி மகாராணியை விட உன்ன மாதிரி மந்திரி பிராணி தான் கடகடன்னு மனப்பாடம் பண்ணணும். சத்திய நெறியார் தர்மபதியார் தாமரை மலரடி வணங்கி பத்தி அலி பத்தியால் அள்ளி அழிந்த ஒளி
சத்திய நெறியால் தர்மபதியால் தாமரை மலரடி வணங்கி பக்தி அளித்த ஓலை
பாலனான் புலந்தரனுக்கு நித்தமும் சுரமும் ஜன்னியும் பிறந்து மிகுதி கை தோசித்ததனால் பத்தியால் அள்ளி எழுதிய ஓலை, அதனால சீக்கிரம் வந்து சேரணும்.
பாலனால் புகழ்ந்திருக்கு. நித்தமும் சுரமும் தண்ணியும் பிறந்து மிகுதியை யோசித்ததால் பக்தியால் அள்ளி எழுதிய ஓலை அதனால் சீக்கிரம் வந்து சேரவும்.
கொண்டு அனுப்பு.
சரி.
போயிட்டு வரோம். சபை கலையட்டும்.